வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் மகர மாதம் தை மாதம் அஞ்சு பத்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள் பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை தங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விரிவாக விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், இன்றைய தினம் மாலை நான்கு மணி இருபத்தி ஐந்து நிமிடத்திற்கு மேல் மரணயோகமானது ஆரம்பிக்கின்றது. இரவு முழுவதும் இருக்கின்றது. ஆகவே நாம் அனைவரும் இன்றைய தினம் மாலை நான்கு மணி இருபத்தி ஐந்து நிமிடத்திற்கு மேல் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி மகர மாதம் தை மாதம் அஞ்சு பத்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரியோதயமானது காலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு. அயணம் உத்தராயணே, ருது ஹேமந்த ருது. மாசமானது பௌஷ மாசே மகர மாசே தை மாதம். பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை. திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி நாற்பத்தி ஆறு நாழி நாற்பத்தி ஆறு வினாடி, அதாவது காலை ஆறு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. அதன் பிறகு நாள் முழுவதும் பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. இன்றைய சிராத்த திதியானது பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்கள் தாங்கள் அனைவரது குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராரிமானக்காரர்களுக்கும், சந்திரவம்சாவளிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது பௌஷ மாசே தை மாதம் மகர மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரே பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மகர மாதம் தை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பஞ்சமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இறந்தவர்கள் அவர்கள் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை நாம் செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளையும் நிச்சயமாக வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கும் நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை அவர்களுக்கு நிச்சயமாக செய்யக்கூடாது. அப்படியும் நாம் அதை மீறி செய்தோமேயானாலும் அல்லது நமது பித்ருக்களுக்கு வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமானதும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் நிச்சயமாக நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளையும் வந்து சேரும். இந்த உண்மையான விஷயத்தை இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே ரிஷிகளால் எழுதப்பட்ட வேத தர்ம சாஸ்திர உண்மையான விஷயம். இன்றைய வாசரமானது ஸ்திரவாசரை, கிழமை சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூர்வ பல்குனி நட்சத்திரம். பூர்வ நட்சத்திரம் இருபத்தி நான்கு நாழிகை இருபத்தைந்து வினாடி, மாலை நான்கு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தர பல்குனி நட்சத்திரம், உத்தர நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே தை மாதத்தில் பூர்வ பல்குனி நட்சத்திரம் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அவரவர்கள் ஜனனமெடுத்த பிறந்த அந்த தினத்திலே இந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அந்த நட்சத்திரம் மட்டும்தான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் வருஷா வருஷம் நாம் அனைவரும் நமது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். அப்படி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு சுப பலன்கள் நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நாம் நமது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. அதையும் மீறி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு அசுப பலன்களும் பலவிதமான பின்விளைவுகளும் நம்மை வந்து சேரும். இதுவும் ரிஷிகளால் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் மாலை நான்கு மணி இருபத்தைந்து நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு மரண யோகம். இன்றைய விசேஷம் திருவையாறு ஸ்ரீ தியாகராஜ சுவாமிகள் முக்தியடைந்த நாள் ஆராதனை. அதாவது சங்கீதத்துக்கே முதன்மையானவர் தலைமையானவர் யாருனாக்கா தியாகராஜ சுவாமிகள் தான். அவர் தான் கீர்த்தனைகள்லாம் எழுதியவர். அவர்தான் சங்கீதத்துக்கே பிள்ளையார் சுழி போட்டவர். அப்பேற்பட்ட மகான் சுவாமிகள் அவர்கள் முக்தி அடைந்த தினம். ஆகவே நாம் அனைவரும் ஸ்ரீ தியாக பிரம்மத்தை இன்றைய தினம் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும் என்று அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். திருதினஸ்பிருக். இன்றைய ராகுகாலமானது காலை ஒன்பது மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பதினோரு மணி ஒன்பது நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் இரண்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் மூன்று மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் எட்டு மணி ஒன்பது நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஏழு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை குருஹோரை. காலை பதினோரு மணி ஒன்பது நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சுக்கிரன் புதன் ஓரைகள். சூலமானது கிழக்கு. பரிகாரமானது தயிர். சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம்.
மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை மூன்று மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் காலை ஒன்பது மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஒன்பது மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை நான்கு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் முதல் இரவு பத்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவிட்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பத்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பின்னிரவு ஞாயிற்றுக்கிழமை என்ற அதிகாலை ஐந்து மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.